கல்வி சாலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11th பிசிக்ஸ்க்கான ஒரு ஃபுல் கைட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11th பிசிக்ஸ்ல புக் பேக்ல இருக்க ஃபுல் சொல்யூஷன் புக், ஓகேங்களா. உங்களுக்கு புக் பேக்ல இருக்க கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரிப்பேர் பண்ண யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜே சிசுபால தனசேகரன் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கே கோமதி அப்படின்ற ரெண்டு டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் சார்பாக பெரிய பெரிய thanks கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் கைட் கேட்டு இருந்தீங்க, சொல்யூஷன் புக் வேணும், அதாவது சொல்யூஷன் புக்னா வந்து புக் பேக் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபோர்ட் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தேடணும். ஆனால் நிறைய கிடைக்கல. ஆனால் இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 11th பிசிக்ஸ்க்கான ஒரு full question bank video upload ஆகிட்டு இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அதற்கான லிங்க் வந்து உங்களுக்கு மேலே ஐக்கால கண்டிப்பாக கிடைச்சிடும், ஓகேங்களா. மறக்காம அதை செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. 11th பிசிக்ஸோட கொஸ்டின் பேங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ரெண்டு டீச்சர்ஸ், அதாவது ஜே சிசுபால தனசேகரன் மற்றும் கே கோமதி அப்படின்னு ரெண்டு டீச்சர்ஸ் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல் தான் 11th question பேங்க்குமே. ரெண்டுமே இங்கிலீஷ் மீடியம் தான். தமிழ் மீடியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டுட்டேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்ரீதரன் அப்படின்ற சார் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியமுக்கு போட்டிருக்கேன். அதற்கான லிங்க் எல்லாமே உங்களுக்கு மேலே ஐக்கார்டில் கிடைக்கும். 11th பிசிக்ஸ்க்கான ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலுக்கான பிளேலிஸ்ட் மேலே ஐக்கார்டில் கிடைச்சிடும். மறக்காம செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணுங்க. இப்போ டாபிக் அதாவது கண்டென்ட் குள்ள வந்தாலும் கண்டென்ட் பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக வந்து பேஜ் நம்பர் 1லேருந்து 18க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட்ல இருக்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின், அதாவது எம்சிக்யூ அப்படின்னா multi choice questions, book back எம்சிக்யூனா multi choice கொஷின்ஸுக்கான full answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஏன் இந்த பேசிக்ஸ்ல கொடுத்துருங்க அப்படின்னா உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமுடைய கொஸ்டின் பேட்டர்ன் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேசிக்ஸ்ல இருக்கிறதுனால இந்த பேசிக்ல கொடுத்தா நீங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேசிக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் லெசன் எடுத்தீங்க அப்படின்னா இங்க ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏவா பி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கீழே ரோமன் லெட்டர் மட்டும் போட்டிருக்காங்க. ஓகே, அதெல்லாம் நீங்க தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். இது வந்து கைடு வாங்கணும் அவசியம் கிடையாது. டோட்டல் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 196 பேஜஸ் இருக்கு. ரவுண்டா வந்து பார்த்தீங்கன்னா 200 பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கைட் கிடைக்குது. இந்த ஃபுல் கைடை டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கிடைச்சிடும். மறக்காம கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11th பிசிக்ஸ்க்கான ஃபுல் கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கேன், நிறைய டைம் சொல்லிட்டேன். மறக்காம செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கைடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் அண்டு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கும், ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கும், இல்லை நீங்கள் டியூஷன் போறீங்க அப்படின்னாலும் கூட வந்து அந்த இடத்துலையுமே வந்து எக்ஸாம்ஸ் இப்போ இந்த டைம்ல வந்து கனெக்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஓகேங்களா. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த கைடு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 11த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கைட்ஸ் கேட்டிருந்தீங்க. கெமிஸ்ட்ரிக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் வைஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் புக்கா இல்லாத புக் பேக் கொஸ்டின்ஸ்க்கான சொல்யூஷனா இல்லை, ஃபிசிக்ஸுக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சது கண்டிப்பாக நான் கொடுக்கணும், இல்லை கிடைச்சது கொடுத்து அதாவது கிடைச்ச உடனே கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். அதாவது 11th பிசிக்ஸ்க்கான ஃபுல் கைட்டை டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடைச்சிரும். மறக்காம கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம 1 மார்க்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம டேரக்டா 2 மார்க் மூவ் ஆகிடலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் போல. நம்ம டேரக்டா 2 மார்க்ஸ் மூவ் ஆகி 2 மார்க்ஸ்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணிடலாம். வாங்க 2 மார்க்ஸ்க்குள்ள போகலாம்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து லெசன் 1க்கான 2 மார்க்ஸ், அதாவது ஷார்ட் ஆன்சர்ஸ் கொஷின்ஸுக்கான புக் பேக்கில் இருக்க ஷார்ட் ஆன்சர் கொஷினுக்கான கண்டென்ட் குள்ள வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் நம்பர் 22லேருந்து ஷார்ட் ஆன்சர் ஸ்டார்ட் ஆகுது. ஏன் டேரெக்டாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து 1 மார்க்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட் வீடியோ வந்தது அப்படின்னா பேக்கில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் இருக்க வீடியோ நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷார்ட்டாக போடணும் அப்படின்னு தான் போட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்கில் இருக்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா briefly explain the types of physical quantities, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோல் புக் பேக்கில் இருக்க எல்லா கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எலாபரேட்டாகவும் ப்ரீஃபாகவும் கரெக்ட் அண்ட் அக்யூரேட்டாகவும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எப்படி எது ஆன்சர் அப்படின்னு சொல்லி வந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆன்சர்ஸ் எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போல்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் தாராளமாக பிரிண்ட் அவுட் எடுக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்தீங்க அப்படின்னா மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா 100 பேஜஸ் வரும். இது வந்து டோட்டலாக 200 பேஜஸ் இருக்கு. பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா 100 பேப்பரில் வந்துடும். 100 பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் அப்படின்ற ரேஞ்சில் தான் வரும். மறக்காம எல்லாருமே பிரிண்ட் அவுட் போட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெட்டீரியல் வந்து அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சுக்க கூடாது. பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிங்க அப்படின்னா படிக்கிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் பிரிண்ட் அவுட் போட சொல்கிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கைடை போடும் கைட் போடுன்னு கேட்குறீங்க. கைட்லாம் வந்து கைடு ஸ்டடி மெட்டீரியல் ஒன்று தானே. ஸ்டடி மெட்டீரியல் என்ன படிக்கிறது தேவையானது, கைடு தானே படிக்கிறது தேவையானது. ஓகே, ரெண்டுமே சேம் தானே. நான் ஸ்டடி மெட்டீரியல் வந்து கைடாக போடலாம்ல. ஓகே, அதனால தான் வந்து நிறைய கைட்ஸ் அதாவது ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கேதர் பண்ணி கேதர் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆன்சர் கான்செப்டுவல் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்ல இருக்க ஃபுல் சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரீஃபாகவும் கொடுக்கல, ரொம்ப சின்னதாகவும் கொடுக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்டுருக்காங்களோ அந்த கொஸ்டினுக்கான அக்யூரேட் ஆன்சர்ஸ் என்ன அதை மட்டும் தான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அதெல்லாம் நீங்கள் படிக்கிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. டவுன்லோட் பண்ணுறது, அதாவது ஃபிசிக்ஸ் கைடை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம கிளிக் பண்ணி எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக நான் போகிற study materials and full guides எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆல்ரெடி 11th ஃபிசிக்ஸ்க்கான நிறைய ஸ்டடி மெட்டீரியல் போட்டுருக்கோம். அதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷோ ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோ மேலே ஜஸ்ட் ஒரே ஒரு டச் பண்ணுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ மேலே தம்ப்நெயில் தெரியுது, அந்த தம்ப்நெயில் ஜஸ்ட் டச் பண்ணீங்கன்னா டேரக்டாக ஓப்பன் ஆகும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட் டாப்ல தெரியும் நம்மளுடைய சேனலோட லோகோ டச் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.